Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, TNPSC குரூப் 2 2Aவுக்கு தமிழில் ஒவ்வொரு வீடியோவாக ஷார்ட் ஷார்ட்டாக போடுறதா சொல்லியிருந்தோம். ஸோ அந்த வகையில் நேற்று நம்ம பார்த்த வீடியோவில் 10th standard Tamil புக்கில் இருக்கக்கூடிய செய்யுள் 1ல் இயல் 1ல் இருக்கக்கூடிய முதல் செய்யுள் பார்த்துருந்தோம். முதல் செய்யுள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்னை மொழியே அப்படிங்கிறது பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்கள் எழுதிய ஒரு செய்யுள் பாடல் தான். அந்த பாடல் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய கனிச்சாறு அப்படின்னு சொல்லக்கூடிய தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்டது. சரியா? அந்த வீடியோ வந்து தமிழ் செய்யுள் வீடியோ 1 அப்படின்னு போட்டிருப்பேன். அதை பார்க்காதவங்க பார்த்துட்டு நான் இப்போ கேட்க போகிற ரெண்டு கேள்விக்கு நீங்கள் சரியாக விடை அளிச்சிங்கன்னா அந்த வீடியோ நீங்கள் நல்லா பார்த்துருக்கீங்க. அண்ட் then அதில் இருக்கக்கூடிய அந்த செய்யுள் 1ல் வந்து நீங்கள் வந்து தரவாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். Because ஏன் இந்த கொஷின் அப்படி கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கிற கொஷின்ஸை வந்து சொல்லும் போதே 6th ஸ்டாண்டர்டில் பாவலரேறு பெருஞ்சித்திரனாரை பற்றி சொல்லியிருப்பேன். அந்த ரெண்டு கொஷின் தான் இப்போ நான் கேட்க போகிறேன். சரிங்களா? 6th ஸ்டாண்டர்டில் இருந்த புக்கில் பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனாரை பற்றி கொடுத்துருப்பாங்க. அதாவது நாம் இந்த 10th ஸ்டாண்டர்டில் பார்க்குறது கனிச்சாறு தானே. இந்த கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது, இதுதான் நம்பர் 1 கொஷின். சரியா? கனிச்சாறு அப்படிங்கிற பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களின் கனிச்சாறு அப்படிங்கிற தொகுப்பு வந்து எத்தனை தொகுதிகளாக வெளிவந்தது அப்படிங்கிற ஒரு கொஷின். ஸோ இதுக்கு ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணணும் நீங்கள் கண்டிப்பாக. ரெண்டாவது கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாவலரேறு பெருஞ்சித்திரனார் அவர்களுடைய 2 இதழ்கள் பற்றி 10th standard புக்கில் இருக்கும். அது ரெண்டும் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தென்மொழி தமிழ் சிட்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ மூன்றாவதாக ஒரு இதழ் வந்து அதையும் அந்த இடத்துல நான் மென்ஷன் பண்ணி காட்டியிருப்பேன். ஸோ அந்த மூன்றாவதாக சொல்லப்பட்ட அந்த இதழ் என்ன அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்க. சரியா? இன்னைக்கு பார்க்க போகிற அந்த டாபிக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற டாபிக் தான். இந்த இரட்டுற மொழிதல் அப்படிங்கிற டாப்பிக்கில் இருக்கக்கூடிய அந்த பாடல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆழிக்கு இணை அப்படின்னு சொல்லிட்டு, ஆழி அப்படின்னா கடல், கடலையும் தமிழையும் ஒப்புமைப்படுத்தி ஒரு தனி பாடல் திரட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல் கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த தனிப்பாடல் திரட்டு பாடல் யார் எழுதியிருக்காங்க இந்த 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய இரட்டுற மொழிதல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்தக்கவிமணி தமிழ் அழகனார் அப்படிங்கிறவங்க தான். பாருங்க, இங்கே கொடுத்துருக்கேன், இரட்டுற மொழிதல் சந்தக்கவிமணி தமிழ் அழகனார். ஸோ சந்தக்கவிமணி என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்கலாம், தமிழ் அழகனார். இந்த சந்தக்கவிமணி தமிழ் அழகனாருடைய இயற்பெயர் சண்முக சுந்தரம், அதுதான் இங்கே பிராக்கெட்டில் கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்து பாருங்க, ஆழிக்கு இணை அப்படிங்கிறது வந்து தனிப்பாடல் திரட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு பாடல். இது புலவர்கள் பலரால் பாடப்பட்ட பாடல். இந்த இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ பாருங்க, இரட்டுற மொழிதல் அப்படின்னா அதுக்கான டெஃபினேஷன் பாருங்க, சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்துருக்க. சொல் அல்லது சொற்றொடர் இரண்டு பொருள் தருவது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு சொல்லாக இருந்தாலும் அல்லது ஒரு சொற்றொடராக இருந்தாலும் இரண்டு பொருள் படுமாறு தருவது இரட்டுற மொழிதல். இரட்டுற மொழிதலுக்கு இன்னொரு பேர் தான் சிலேடை அணி. சரியா? இந்த சிலேடை அணி எங்கெங்க பயன்படுத்துகிறோம் அப்படின்னா, செய்யுள்கள், உரைநடைகள் மற்றும் மேடை பேச்சுகளில் பயன்படுத்தப்படுது. இந்த 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்துள்ளார் அப்படின்னு கொடுத்துருக்கல பாருங்க. சந்தக்கவிமணி தமிழழகனார் எத்தனை சிற்றிலக்கிய நூல்களை படைத்தார் அப்படின்னா 12 சிற்றிலக்கிய நூல்களை படைத்தார். இது கேட்ட கொஷினும் முக்கியமானதும் கூட. அடுத்து பாருங்க, அந்த பாடல் எப்படி இருக்கும், அந்த இரட்டுற மொழிதல் பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் வரி மட்டும்தான் நான் எழுதியிருக்கேன். முத்தமிழ் துய்ப்பதால் முச்சங்கம் கண்டதால் மெத்த வணிகலனும் மேவலால் நித்தம் அடை கிடந்தே சங்கத்தவர் காக்க ஆழிக்கு இணை கிடந்ததே தமிழ் ஈண்டு அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பாடல் இருக்கும். சரிங்களா? இந்த பாடல் வரியை நம்ம விளக்கி சொல்லும்போது முத்தமிழ் அப்படிங்கிற வார்த்தைக்கு தமிழை பொறுத்த வரைக்கும் ஒரு மீனிங் எடுத்துப்பாங்க, கடலை பொறுத்த வரைக்கும் ஒரு மீனிங் எடுத்துப்பாங்க. சரியா? இந்த பாடலில் தமிழையும் கடலையும் இணை சேர்க்கிறதுக்கு, அதாவது ஒன்று தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் மீனிங் இருக்கும். முத்தமிழ் அப்படின்னா இயல், இசை, நாடகம்னு சொல்லிட்டு தமிழில் 3 தமிழ் இருக்கும். அதே போல் முத்து ப்ளஸ் அமிழ்தல் அப்படின்னு சொல்லிட்டு முத்து எடுக்கிறதுக்கு கடலில் வந்து அமிழ்ந்து முத்தை எடுப்போம் இல்லையா, அந்த மீனிங்கில் வந்து கடலுக்கு சொல்லுவாங்க. அதே போல் முச்சங்கம் அப்படின்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் 3 சங்கங்கள் இருக்கும். அதுவே கடலை பொறுத்த வரைக்கும் 3 சங்குகள் இருக்கும். வெண் சங்கு, சலஞ்சலம், பாஞ்சசன்னியம் அப்படிங்கிற சொல்லிட்டு 3 சங்குகள் இருக்கும். இது ரெண்டையும் வச்சு அதை கம்பேர் பண்ணியிருப்பாங்க. மெத்த வணிகலன் அப்படிங்கிற வார்த்தையை மெத்த வணிகலன் அப்படின்னு பார்க்கும்போது மிகுதியான வணிக கப்பல்கள். சரியா? கலன்னா கப்பல், வணிங்கிறது வணிக. சரியா? மெத்த வணிகலன்னா மிகுதியான வணிக கப்பல். அதுவே மெத்த கூட்டல் அணிகலன் அப்படின்னு பிரிக்கும் போது ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரெண்டு மீனிங்ல அது ஒத்து போகிற மாதிரி இருக்கும். அதே போல் சங்கத்தவர் காக்க அப்படின்னா, சங்கத்தவர் காக்க அப்படின்னா தமிழை பொறுத்த வரைக்கும் சங்க பலகையில் அமர்ந்து புலவர்கள் தமிழை காத்தாங்க, அந்த மீனிங்ல வரும். சங்கத்தவர் காக்க அப்படிங்கிறது கடலுக்கு எப்படி வரும் அப்படின்னா நீரில் வரக்கூடிய அலைகளை தடுத்து சங்கை காப்பது அப்படிங்கிற மீனிங்ல கடலுக்கு சொல்லுவாங்க. இதனால தான் இந்த மாதிரி வந்து தமிழையும் கடலையும் ஒப்புமைப்படுத்தி இரட்டுற மொழிதலில் சந்த கவிமணி தமிழழகனார் இந்த பாடலை பாடியிருப்பாங்க. இதில் பாருங்க, 2 சொற்பொருள் இருக்கும். துய்ப்பது அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா கற்பது, தருதல், ரெண்டுமே மீனிங் தான். துய்ப்பது அப்படின்னா கற்பது, தருதல். மேவலால் அப்படின்னா பொருந்துதல், பெறுதல். சரியா? அடுத்து பாருங்க, காலையிலேயே மாலை வந்து விட்டதே அப்படின்னு சொல்லி ஒரு கொட்டேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாடலுடைய அடிப்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பேஜில் சின்ன சின்ன பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதுலேருந்து கொஷின் என்ன கிரியேட் ஆகுமோ அதை மட்டும் எடுத்து எழுதியிருக்கேன். காலையிலேயே மாலை வந்து விட்டதே அப்படின்னு சொன்னவங்க கி. வா. ஜெகநாதன் அவர்கள். அன்று கச்சேரியில் அவர் காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல் என்று கூறியவர் இசை விமர்சகர் சுப்புடு அவர்கள். அவர் பல்துறை வித்தகர் அப்படின்னு சொன்னவங்க கியாபே விஸ்வநாதன் அவர்கள். சரியா? இந்த மூணுமே ரொம்ப முக்கியமான கொஷின். காலையிலேயே மாலை வந்து விட்டதேன்னு சொன்னது கி. வா. ஜெகநாதன். அன்று கச்சேரியில் அவர் காதிலும் கம்மல் குரலிலும் கம்மல்னு சொன்னவங்க இசை விமர்சகர் சுப்புடு. அவர் பல்துறை வித்தகர் அப்படின்னு சொல்லிட்டு பல் மருத்துவரை பார்த்து சொன்னவங்க கியாபே விஸ்வநாதன் அவர்கள். சரியா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு இயல் 2ல், அதாவது 10th ஸ்டாண்டர்டில் இயல் 2ல் இருக்கக்கூடிய இயல் பார்க்கலாம். Thank you.